ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் முத்துருப்பு தருவா முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்னைக்கு பேசுகிற டாபிக் எதை பற்றி பேச போகிறோம் நீங்கள் எல்லோரும் பார்த்துட்ருக்கீங்க. எடப்பாடி அவர்கள் டெல்லிக்கு விரைகிறார். ஏன் இந்த எடப்பாடி அவர்கள் டெல்லிக்கு விரைகிறார்ன்றது நான் சொல்லி அவசியம் ஒன்றும் இல்லை. நம்ம ஒரு டெல்லி டெல்லியோட ஒரு பெரிய தலைக்கிட்ட வந்து அப்பாயின்மெண்ட் கிடச்சிருக்கு. அது யார் அந்த தலைன்னு உங்களே கெஸ் பண்ணியிருப்பீங்க. அமித்ஷாவான். ஆமாம், அமித்ஷாவை சந்திக்க வாய்ப்பு இருக்குது. இதனால் அசம்பிளி நடந்துட்டு இருக்கிற நேரத்தில் அவர் போகிறதுனால நம்ம எதிர்க்க நம்ம முதலமைச்சர் சொல்கிறாரு, டெல்லியில் போய் இருமொழி கொள்கையை வந்து இதான் எங்களுக்கு வேணும்னு வற்புறுத்துங்க, மூணு மொழி கொள்கைக்கு எதிராக நீங்கள் பேசுவீங்க நான் நம்புறேன்னு சொல்லிக்கிட்டு சூசகமாக அவர் சொல்லியிருக்காரு. ஸோ ஏற்கனவே ஒரு வாட்டி அவர் நம்ம எடப்பாடி ஐயாவுடைய மகனான மிதுன் வந்து மறைமுக அமித்ஷாவை மீட் பண்ணார். அதுக்கு அவர் சொன்ன இதுனா கட்சிலாம் ஒன்றும் ஆகாது, எடப்பாடியார் வந்து தூக்கி உள்ளே வச்சுக்கணும்னு சொல்றதுனால அதிமுக -பாஜக கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மலரப்போகிறது. அதிமுக நூற்றி முப்பத்தி நாலு தொகுதிகளும் மற்ற நூறு தொகுதியில் பாஜகவுக்கும் பாஜக வந்து பாமக அதுக்கப்புறம் சில கூட்டணிகளோட விட்டு கொடுக்குமா, ப்ளஸ் துணை முதல்வர் பதவியை வந்து பாஜக கொடுக்குமா, அது அண்ணாமலையா தமிழிசையா வானதியான்ற நமக்கு சரியாக தெரியல. எல்முருகனும் அந்த ரேஸில் இருக்கிறாரு. ஸோ இதெல்லாம் அவரை பேசப்பட்டு முடிக்க முடிவாகி விட்டதுன்னு ஒரு சில வட்டாரங்கள் சொல்லுவாங்க. ஸோ இதனால் என்னென்ன வரப்போகுது, இதை இதை பேசுவதனால் எடப்பாடியார் டெல்லி செல்கிறார், கூட நம்ம எஸ்பி வேலுமணி போகிறாரு. அரசியல் ஆட்டம் இன்னும் எப்படி இருக்க போகுதுன்றதை நம்ம பொறுமையாக வந்து பார்த்து தான் ஆகணும். செங்கோட்டையின் கோபம் கொஞ்சம் கொஞ்சமாக தணிச்சுட்டு எடப்பா பாஜக கண்ட்ரோல் பண்ணதால தொண்ணூறு சதவீத அமைச்சர்கள் வந்து பாஜகவோட கூட்டணி போகணுன்றாங்க. அப்படி போகலைன்னா அமலாக்கத்துறையில அவர்கள் கைது செய்யப்படுவாங்க, அச்சம் வந்திருக்கு. ஸோ இதனால் பாஜக அதிமுக கூட்டணி உருவாக போகிறது. இது நூற்று நூறு உறுதியாயிடுச்சு. ஸோ இது அதிமுக திமுக கூட்டணி என்னென்ன விதத்தில் ஸ்ட்ராங் பண்ண போகுதுன்ற நம்ம பொறுமையாக வந்து பார்த்துக்கலாங்கன்னு சொல்லி என்னுடைய வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்களிடம் விடைபெறும் முத்து பக்கம் முத்து பிரகாஷ். பாய் பாய்.